ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜமீல் Fine Tube பேசுகிறேன். தனுர் ராசிக்கு ராஜயோகம். என்ன ராஜயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அர்த்தாஷ்டமத்தில் உள்ள சனி பகவான் வந்து இவங்க ராசியை தனது 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அது ஒரு பக்கம் ப்ரெஷர் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் இவங்களுக்கு குரு உங்களுடைய ராசி அதிபதி 8இல் உச்சம். 8இல் உச்சம்னால என்ன ஒரு இதுனா, ஹைலைட் பிளானட்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவமானங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு வெகுமானங்களை கொடுக்கும். திடீர் வருஷம் அங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு, லாட்ரி அங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தங்க குவியல்னு சொல்லுவோம் இல்லையா, பணம். இப்போ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் மன்னர்கள்லாம் வந்து தங்கத்தை ஒளிச்சு வச்சுருப்பாங்க. அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து அந்த தங்கத்தை எடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த புதையல் யோகம்லாம் இவங்களுக்கு வந்து வரக்கூடும். புதையல் யோகன்றது எப்படி சார் வரும், எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த வெளிநாடு இப்போ குரு 8ல் இருக்குள்ள வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கலாம், வெளிநாட்டில் உள்ளவங்க அப்போ இந்த லாட்ரி ரேஸ் இதெல்லாம் வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வரும், இங்கே ஒரு நண்பர் வந்து இங்கே இருக்காருன்னா அவர் வெளிநாட்டில் அவங்களுக்கு கனெக்டிங் ஆகக்குள்ள இவர் சொல்லுவார், எனக்கு ஏதாச்சும் லாட்ரி வாங்க நம்ம ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லுவார். 100 ரூபா கொடுப்பார், 200 ரூபா கொடுப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 50 லட்ச ரூபா விடுறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். அதுதான் ராஜயோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் இல்லைனாலே குடும்பத்தில் நிறைய விரிசல்கள், சண்டைகள், கணவன் மனைவி பிரச்சனை இது வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யுது தனுர் ராசிக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பாஸுக்கும் இவங்களுக்குமே சண்டை வரும். அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, மேனேஜரு, ஸோ கீழே வந்து ஒரு உதவியாளர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கான ராஜயோகத்தை வந்து கொடுக்கக்கூடும். அப்போ வேலை கண்டிப்பாக இவங்களுக்கு வரக்கூடும், வேலையில் ஒரு மாற்றம் வரக்கூடும், வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை கொடுக்க கொடுங்க, நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு வரக்கூடும். அதுதான் ராஜயோகன்றது சொல்லுவோம். அப்போ குரு இங்கே 8இல் உச்சமாக இருக்குள்ள யோகத்தை தராரு. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், அடுத்தது வந்து உத்திராடம், இந்த ஸ்டார்ஸில் உள்ளவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராஜயோகத்தை தரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தனுர் ராசிக்கு வந்து அதிரடியான மாற்றத்தை குரு தான் தரப்படுறாங்க. ராசி அதிபதி 8, 12 இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இருந்தாலே உச்சமாயிட்டார். அதுதான் ப்ளஸ்ஸே உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுப்பார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் டிசம்பர் வரைக்கும் தான் 8ல் இருப்பார். அதன் பிறகு வந்து பாருங்க டிசம்பருக்கு அப்புறம் 7இல் வரப்போறார். அப்போ 7ல் வரக்குள்ள டைரக்டாக உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ டைரக்டாக ராசியை பார்த்தாலும் குரு பலன் வரும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பதிவுகள், இந்த ராஜயோகம் வந்து தொடர்ந்து அடுத்து ஒரு 6 மாதத்துக்கு உண்டான ஸ்டேபிள் இன்கம் அதை வந்து உங்களுக்கு தரப்போகிறாரு. அப்போ ராஜயோகமான ஒரு வாழ்க்கை வரக்குள்ளே வந்து பாருங்கள், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம், மனைவிக்கு நல்ல நகைகளை வாங்கி போடலாம், வீடு கட்டலாம், வாழ்க்கையை மாறலாம். ஸோ அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் ராஜயோகத்தை வந்து இவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் உள்ள நட்சத்திரங்கள் வழியே தான் இவர் வந்து செய்ய போகிறார். உங்கள் நட்சத்திரத்தில் என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து வேலை செய்யும். நிச்சயம் இந்த காலகட்டம் தனுர் ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டுங்க. அது வந்து எந்த வித மாற்றம் கருத்து இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடை அதிகமாக ப்ரேயர் பண்ணுங்க. அப்புறம் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடும். ஸோ எப்போதுமே குரு எட்டில் மறைக்குள்ள அந்த குரு பகவான் சம்மந்தப்பட்ட தெய்வத்தை அதிகமாக வணங்க வணங்க உங்கள் வாழ்க்கையில் நன்மை உண்டாகக்கூடும். ஒரு நாள் இந்த வியாழக்கிழமை வருதுன்னா அந்த வியாழக்கிழமையில் வந்து சிரத்தையாக நீங்கள் போய்ட்டு சித்தர்கள், முனிவர்கள், பிரம்மரிஷிகள் இவங்கெல்லாம் போய்ட்டு வணங்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனாக பிறந்து அவங்க வந்து மகானாக மாறினவங்களாம் இருப்பாங்க இல்லையா? ராகவேந்திரராக எடுத்துக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரசேகர சுவாமிகளாக எடுத்துக்கலாம், மகாபெரியவர் எடுத்துக்கலாம், அதே டைமில் பாபாவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சித்தர்களை வந்து வழிபாடு பண்ண பண்ண தனுராசிக்காரங்களுக்கு இயற்கையிலே சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உண்டுங்க. அது அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வரும். ஸோ பணக்குவியல் உங்கள் தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கையோடு நீங்கள் வந்து போராடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.